Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதல் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவில் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். ஏசப்பட்ட தாகமாக இருக்கிறவர்களுக்கு தான் பரிசுத்தாவியானவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். ஏசப்பாவை குறித்து ஒரு தாகம் இல்லாதவர்கள், ஆண்டவருடைய அன்பை குறித்து ஒரு ஏக்கம் இல்லாதவர்கள், அவர்களிடத்தில் பரிசுத்தாவியினர் வந்து வாசம் பண்ணி இந்த பூமியில் இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் செய்த வேலைகளை அவர்களுக்கு செய்ய முடியாது. யார் தாகமாக இருக்கிறார்களோ, யார் இயேசப்போட அடிச்சுவடுகளை கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பரிசுத்தாவியானவரால் உதவி செய்ய முடியும். பரிசுத்தாவியானவர் இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் சாட்சியாக வாழ முடியாது. இன்றைய தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை சாட்சி கெட்டு போய் கிடக்கிறது, பரிசுத்தம் கெட்டு போய் கிடக்கிறது, உண்மை கெட்டு போய் கிடக்கிறது, அக்கிரமம் மிகுதியாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக, அன்பு தணிந்து போகும் என்று சொல்லுகிறார். அப்போ பரிசுத்தாவியனுடைய கிரியைகளில் மிக முக்கியமானது ஒரு மனுஷனுக்குள்ள, ஒரு மனுஷிக்குள்ள ஃபார்ம் ஆகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாட்சி. அதுவும் இயேசு அழகா சொல்லுகிறார். பரிசுத்தாவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது எப்படியாப்பட்ட வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கை மாறும் என்பதை கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய முந்தின வாழ்க்கைக்கும் பரிசுத்தாவியானவர் வந்த பின்பு இருக்கிற வாழ்க்கைக்கு வித்தியாசம் இருக்கிறது. அந்த பரிசுத்தாவியோட அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள்ள கடந்து வரும்போது இந்த பூமியில நான்கு புறங்களிலும் நாம் சாட்சியாக வாழ முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது இந்த நாளில் சாட்சியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு எங்கே கிடைக்க தெரியுங்களா? இன்னைக்கு சாட்சி சொல்லுவதற்கு எனக்கு நேரம் கம்மியாக கொடுக்கிறார்கள். சபைகளில் வருகிற பிரச்சனை, இவங்களுக்கு சாட்சி சொல்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். இவங்கள போல் 10 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி மெசேஜ் கொடுத்த மாதிரி தான், அன்னைக்கு ஒர்ஷிப் நடந்த மாதிரி தான், அன்றைக்கி மற்ற ப்ரோக்ராம் நடந்த மாதிரி தான். கர்த்தருக்கு சாட்சியாக வாழுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு நிமிஷத்தில் கொடுங்க. நீங்கள் எந்த சபைக்கு போனாலும் சரி, நீங்கள் எந்த சர்ச்சில் இருந்தாலும் சரி, நீங்கள் சாட்சி சொல்லும்போது அது ஆசீர்வாதமாக இருக்கணும், ஆச்சரியமாக இருக்கணும். ஜனங்களுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகணும். வெறுமனே மைக்கு பிடிச்சி பேசுறதுனால, 4 சொட்டு கண்ணீர் வடிக்கிறதுனால உங்களுடைய சாட்சி முடிஞ்சு போச்சுட்டுலாம் கிடையாது. ஏன்னா பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். பரிசுத்தாவின்னு ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது முதலாவது பலன் உண்டாகும். எந்த பலன் தெரியுங்களா? ஆத்துமா பலன், ஆவி பலன்.
எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் ஏசப்பாவுக்கு சாட்சி என்ற ஒரு சூழலில் தள்ளப்படுவீர்கள். அதான் பரிசுத்தாவினுடைய ஆசீர்வாதமும் அபிஷேகமும். இன்று நிறைய பேருடைய வாழ்க்கையில் சாட்சி இல்லாமல் இருக்கிறது. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை சாட்சி கெட்டு போய் கிடக்கிறது. காரணம், இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க காரணத்தை கண்டுபிடிப்பதற்காக. ஒரு காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டாம். ஆவியானவர் இல்லைன்னா சாட்சி இல்லை. ஆவியானவர் யாருக்குள்ளே வருவார்? இயேசுப்படி அன்பின் பரிசுத்த ரத்தம் யாருக்குள்ளே ஓடுகிறதோ அவங்களுக்குள்ள மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய முடியும். அந்நிய பாஷை பேசிக்கொண்டு இருப்பதனால ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மனுஷிக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார் என்ற அர்த்தம் கிடையாது. எனக்கு ஒரு சகோதரியை தெரியும். அவங்க ரொம்ப வருஷமாக சர்ச்சைக்கு வராமல் பல கோவில் குளங்கள் போயிட்டு வந்தது எனக்கு தெரியும். அவங்க வீட்டில் அப்படியாப்பட்ட வழிபாடுகளுடன் அவருடைய உறவுகளோடு கூட நெருங்கி உருவாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயம், ஒரு ஊழியக்காரர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்பொழுது இவங்க, நானும் சர்ச்சைக்கு போனாலும் தான், நானும் ஆவியானவரை பெற்றிருக்கிறேன், அபிஷேகம் இருக்குது, நானும் அந்நிய பாஷை பேசுவேன். இந்த ஊழியக்காருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்லையேன்னு. இந்த பொட்டு இதெல்லாம் வச்சுருக்கிறீங்க, இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போய்ட்டு கயிறெல்லாம் கட்டியிருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது அவங்களுக்காக நான் செய்கிறேன், ஆனால் எனக்குள்ள ஆண்டவர் தான் இருக்கிறார், அவங்க சொன்ன வார்த்தை. அப்போது அந்த ஊழியக்காரர் சொன்னார், இது இப்படி இருக்கிறதுனால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி கூட நான் அந்நிய பாஷை பேசுவேன், வேணும்னா பாருங்கள் பேசுகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, அந்நிய பாஷை பிசாசு கூட தான் பேசும். அதனால் நம்ம பேசுகிற பாஷை தேவனுக்கும் நமக்கும் உள்ள ரகசியம். அது ரகசியமாக பேசுவதற்காக கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் பப்ளிக்கில் 4 பேருக்கு மத்தியில் பேச வேண்டிய சூழல் வந்துச்சுன்னா அது அர்த்தத்தை சொல்லணும், சொல்லியே ஆகணும். ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மனுஷிக்குள்ள இருந்து அந்நிய பாஷை பேசுகிறாருன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் பப்ளிக்கில் பேசுகிறவர்களா என்றால் நிச்சயமாக நீங்கள் அதை வியாக்கரணம் பண்ணி தான் ஆகணும். அந்த கிருபையை கர்த்தர் எல்லாருக்கும் வச்சிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அதனால் ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது சாட்சியாக வாழ முடியும். நீங்கள் சாட்சியாக இருங்க. உங்களுக்கு சாட்சி கெட்டு போயிருக்குதுன்னா ஆவியானவர் இல்லை. எனக்கு சாட்சி கெட்டு போயிருக்குன்னா ஆவியானவர் இல்லை. இன்றைக்கி சாட்சி கெட்டு போயிருக்குன்னு சொல்லி யாரையும் கண்டுபிடிக்க தேவையில்லை. ஆவியானவர் இல்லை அப்படின்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஆவியானவர் இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலாய் போய்விடும். மனம் திரும்புவோம், ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வருவோம். இயேசுவின் ரத்தம் ஓடுகிற இடத்திற்கு மட்டும்தான் பரிசுத்தாவியானவர் சொந்தம் கொண்டாட முடியும். இயேசுவின் ரத்தம் ஓடாத எந்த இடத்துலையும் பரிசுத்தாவியானவர் எந்த மனுஷனையும் மனுஷியையும் பயன்படுத்த முடியாது. அவர்கள் அபிஷேகத்தில் நிரப்ப முடியாது. மனம் திரும்புங்கள், இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். கிருபை இரக்கம் தாங்கட்டும். நன்மையால் நிரப்பும், இரக்கம் மட்டும் ஆஸ்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.